ஆண் இனத்தில் எந்த உயிரினம் உச்சகட்டத்தை அடையும் பொழுது உறுப்பு வெடித்துவிடும்? ஆப்ஷன் ஏ மீன் கொத்தி, பி தட்டான் பூச்சி, சி குளவி, டி தேனீ. சரியான விடை டி தேனீ. ஈரானில் எந்த கிழமை உத்தியோகபூர்வ வார இறுதி நாளாகும்? ஆப்ஷன் ஏ வெள்ளிக்கிழமை, பி சனிக்கிழமை, சி செவ்வாய்க்கிழமை, டி புதன்கிழமை. சரியான விடை ஏ வெள்ளிக்கிழமை. எந்த நாட்டில் பெண்களை வாழ்த்த ஒவ்வொரு கன்னத்திலும் ஒரு முத்தம் செய்ய வேண்டும்? Option A Spain, B Brazil, C Estonia, D Poland. சரியான விடை ஏ ஸ்பெயின். எந்த நாட்டினர் கைகளை பாக்கெட்டுகளில் வைத்து பேசுவது அநாகரிகமாக கருதுகின்றனர்? Option A Cuba, option B England, option C Germany, option D Japan. சரியான விடை சி ஜெர்மனி. பெரிய உறுப்பு கொண்ட ஒரு ஆண் உறவு கொள்வது எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ காமத்தை கட்டுப்படுத்த முடியாது, பி அதிக மகிழ்ச்சி தரும், சி உறவை அனுபவிக்க முடியும், டி அதிக வலி உண்டாகும். சரியான விடை டி அதிக வலி உண்டாகும்.